ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ பதிவு என்னன்னா, நம்ம Pamban முத்தனை கொடுவா மீனை வெட்டி பீஸ் போடுறது தாங்க இன்னைக்கு வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். வீடியோ பார்க்குற சொந்தங்கள் வந்து கொடுவா மீன் வெட்டி பீஸ் போடுறத பார்த்துருக்கீங்களா, பார்த்தது இல்லையா, இன்னைக்கு தான் முதல் முறையா பார்க்குறேனா அப்படின்னு சொல்றதையும் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா இருந்தாலும் கொடுவா மீன் வெட்டி பீஸ் போடுறத இன்னைக்கு தாங்க பார்க்க போறேன். நீங்க முதல் ட்ரிப் பார்க்க போறீங்கன்னா என்னோட சேர்ந்து நீங்களுமே பாருங்க. நானும் முத்தனை மீன் வெட்டுறத வீடியோ பதிவாக எடுக்க போகும்போது ஏதாட்டும் ஒரு பெரிய மீன் அமைஞ்சிராதா, நம்ம ஒரு வீடியோ பதிவு எடுத்துட முடியாதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து தான் போவேன். ஆனால் நம்ம போகிற நேரத்தில் பெரிய மீன்கள் எதுவுமே வராதுங்க, சின்ன சின்ன மீன்கள் தான் வரும். சரி, சின்ன சின்ன மீன்களாக வந்தாலும் மக்கள் மத்தியில் வீடியோ எடுத்துகிட்டு கொண்டு போவோம். ஏன்னா இந்த சின்ன மீன்கள் தான் மக்கள் அன்றாட சாப்பிடக்கூடிய ஒரு மீன் வகை. இந்த மீன்களை எப்படி வெட்டி சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்றதை அவங்களுக்கு தெரியப்படுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிற நேரம்லாம் கிடைக்கிற வீடியோ பதிவை எடுத்துட்டு வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். ஆனால் ஒரு சில நேரங்களில் நம்ம Pamban முத்தனை ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. ஆனால் ஒரு பெரிய மீன் வந்திருக்குண்ணே வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனால் முத்தனை இருக்கிற இடமோ பாம்பனு, நம்ம இருக்கிற இடம் தங்கச்சி மடம். இங்கேருந்து போகிறதுக்கே லேட் ஆயிரும். இப்போ முத்தண்ணன் ஒரு மீன் வியாபாரியாக இருந்தாங்கன்னா அந்த மீனை வச்சிருப்பாங்க, நம்ம போய் பொறுமையாக போய் வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் முத்தண்ணனும் வந்து மீன் வெட்டி கொடுக்குறவங்க வர்ற கஸ்டமருக்கு அவங்க எந்த அளவுக்கு வேகமாக வெட்டி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வேகமாக வெட்டி கொடுப்பாங்க. அதனாலேயே வந்து நம்மளுக்கு நேரம் காலமும் ஒரு நேரங்களில் அமையவே இல்லை. ஆனால் இன்னைக்கு நம்ம பாம்பனுக்கு வந்து முத்தண்ணனை பார்க்கறதுக்கு தான் போயிருந்தேன். ஆனால் வீடியோ பதிவு எடுக்கிறதுக்குன்னு போகல. யதார்த்தமாக போன நேரம் என்னவோ வந்து ஒரு மூன்று வகையான மீன்களை வெட்ட கொண்டு வந்தாங்க. இந்த மூன்று வகையான மீன்களுமே ஒரு தரமான மீனுங்க. நேற்று கூட வீடியோ பதிவு பார்த்துருப்பீங்க, ஐபாவில் வெட்டி பீஸ் போடுறத எவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சுன்னு. இன்னைக்கு கொடுவா மீன், மாலைக்கு வந்து கடவுரால் மீன் வரும். இந்த மூன்று வகையான மீன்களுமே கொஞ்சம் தரமான மீன் தான். யதார்த்தமாக போனனால இந்த மீன்கள் வெட்டுறதை பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வீடியோ பதிவுக்குன்னு போனால் நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்லைங்க. சரி சொந்தங்களே, போனதையும் வந்ததையும் நம்ம பேசியாச்சு. நான் ஒரு மீனவனா இந்த கொடுவா மீனை பத்தி எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன்ல. ஒரு பக்கம் நம்ம Pamban முத்தனை வந்து மீனை வெட்டி பீஸ் போடட்டும், அதையும் நீங்க பாருங்க. நான் ஒரு மீனவனா இந்த கொடுவா மீனை பத்தி நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிற தகவலையும் கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க சொந்தங்களே. கொடுவா மீன் வந்து சமைச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கக்கூடிய மீனுங்க. இந்த மீனுடைய டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த மீனுடைய விலைகளுமே அதிகமா இருக்கும். கடற்கரை பகுதியிலே வந்து இந்த மீனுடைய விலை ஐநூறு ரூபா அறநூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகும். அப்ப வெளியிடங்களுக்கு இந்த மீனுடைய விலை எவ்வளவுக்கு வரும் அப்படின்னு சொல்றத நீங்களே கணக்கெடுத்து பாருங்க. நான் ஒரு சில வீடியோ பதிவுகளில் உங்களை சொல்லியிருக்கேன், கடற்கரையில நூறு ரூபாய்க்கு விற்பனையாகக்கூடிய மீன்கள் உங்க பகுதிக்கு வரும்போது இருநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு ரூபாய்க்குள்ள வந்து சேரும். இது கடற்கரையிலேயே ஐநூறு ரூபா அறுநூறு ரூபாய்க்கு விலை போகுதுன்னா உங்க மத்தியில வந்து சேரும் போது எந்த அளவுக்கு விலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்றத நீங்களே கணக்கு பண்ணி பாருங்க. இந்த கொடுவா மீன்களுமே ஒரு ரேரான மீன்கள் சொல்லலாம். அதிகமா இந்த மீன்கள் கூட்டத்தை நம்ம பார்க்கவே முடியாது. வந்தாலும் ஒன்னத்த மீன்கள் தான் வரும். இந்த மீன்கள் வந்தாலும் இந்த மீன்களை வாங்குறதுக்குமே ஒரு கூட்டம் இருப்பாங்க. ஏன்னா இந்த கொடுவா மீனை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் இந்த கொடுவா மீனுடைய டேஸ்ட் வந்து தெரியுங்க. ஆனா இந்த கொடுவா மீன்லையுமே ஒரு சில பேர் தில்லுமுல் பண்ணுவாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, விலை போகாத சடையன் மீனை கூட வந்து தோல் உரிச்சு கொடுவா மீன் சொல்லி விற்பனை செய்வாங்க. ஆனா ஒரிஜினல் கொடுவா மீன் வந்து இந்த கொடுவா மீன் தாங்க.
ஆனா இந்த கொடுவா மீனை பார்க்கறதுக்கு வந்து கடல்ல மீனவர்கள் மத்தியில தங்க மீன் சொல்லி ஒரு கூரல் மீனை சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் தெரியும். ஆனா அதுக்கு இதுக்கு ரொம்ப வித்தியாசங்கள் தான் இருக்கும். ஆனா தூரத்து பார்வையில பார்க்கும்போது அப்படித்தான் தெரியும். ஆனா கொடுவா மீனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் சொந்தங்களே. வீடியோ பார்க்குற சொந்தங்கள் கொடுவா மீன்கள் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்டது இல்லையா? வாங்கி சாப்பிட்டவங்க இந்த கொடுவா மீனுடைய டேஸ்ட் எப்படி இருந்துச்சு, இந்த கொடுவா மீனை உங்க பகுதியில் என்ன விலை கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னு சொல்றத கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா உங்கள்ட்ட பகிர்ந்துகிட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க.